الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த அல்லாஹ் அன்பிற்குரிய மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் சஃபத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளை, அதன் விளக்கங்களை, அதன் தஃப்சீரை, அதனுடைய இலக்கியங்களை, அந்த வசனங்களின் பயன்களை தெளிவாக விளக்கமாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதன் அடிப்படையிலே நாம் 99 98 ஆயத்துகளை கடந்து 99வது ஆயத்திலே அடியெடுத்து வைத்து அதன் விளக்கங்களை பார்த்து வருகிறோம். அதாவது வலகத் அன்சல்னா இலைக்க ஆயாத்தின் பையினாத் என்று ஆரம்பமாகி லமசூபத்து மின் இன்தில்லாஹி கைருல் லவ் கானு யஅலமூன் என்பது வரைக்கும் உள்ள ஆயத்துகளுடைய தஃப்சீரை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த தஃப்சீரிலே மிக முக்கியமான பல விஷயங்கள் சொல்லப்பட்டு வருகிறது. ஆங்காங்கே ஒவ்வொரு தஃப்சீருக்கும் ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் அந்த பாடத்தில் வரக்கூடிய ஆயத்துகள் அதனுடைய விளக்கங்களுக்கு ஏற்ப நாம் ஒரு அழகான ஒரு தலைப்பை ஏற்படுத்தி அதன் கீழே நாம் பாடத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு தலைப்பையும், அதே போல அதனுடைய ஆரம்பத்திலே எந்த ஆயத்துகளை பற்றி பல ஆயத்துகளுடைய வரிசைகளிலே ஒரு சில வாக்கியங்களை பற்றி பேசலாம், சில இடங்களில் முழு ஆயத்தை பற்றியும் பேசலாம், சில இடங்களில் 2-3 ஆயத்துகளை பற்றியும் பேசலாம். அது போன்ற நேரங்களிலே நாம் எந்த அளவிற்கு பேசுகின்றோமோ அதிலே முக்கியமான ஒரு வாசகத்தையோ அல்லது ஆயத்துகள் சிறிதாக இருந்தால் அந்த ஆயத்தையோ நாம் முதல் பக்கத்தில் கொண்டு வந்து அதை சம்பந்தமான அதோடு தொடர்புடைய பாடங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், அந்த அடிப்படையிலே சஃபுது தஃபாசில் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பாடம் 124. فَيَتَعَلَّمُونَ مِنْهُمَا مَا يُفَرِّقُونَ بِهِ بَيْنَ الْمَرْءِ وَزَوْجِهِ. فَيَتَعَلَّمُونَ அவர்கள் கற்கிறார்கள், மின்ஹுமா அவர்கள் இருவரிடமிருந்து. இந்த ஹுமாங்கிறது ஹாரூத் மாரூத் என்ற வானவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. நம்ம ஏற்கனவே அவர்களை பற்றி சொன்னோம், அவருடைய ஓரளவு மேலோட்டமாக சொல்லப்பட்டது. அப்ப இந்த வானவர்களுடைய நிலை, அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கற்றுக் கொடுத்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர், நாங்கள் ஃபித்னாவாக உங்களுக்கு ஒரு சோதனையாக இருக்கிறோம், தயவு செய்து நீங்க என்ன செய்யாதீங்க, நிராகரித்து விடாதீர்கள் என்பதாகத்தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம்.
அப்ப இவர்களுடைய நிலை, இவர்கள் செய்த இந்த விஷயத்தின் காரணமாக அவர்களுக்கு இருவிதமான நிலை கொடுக்கப்பட்டது. ஒன்று இந்த உலகத்துடைய வேதனையா அல்லது மறுமையினுடைய தண்டனையா என்று சொல்லப்படும் பொழுது அவர்கள் மலக்குகள் அல்லவா, அவர்கள் மறுமையுடைய தண்டனையை தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அப்ப அதனால அவர்கள் இருவரும் கியாமத் நாள் வரைக்கும் அவருடைய முடிகளால் தலைகீழாக தொங்கவிடப்படுகிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அவருடைய முடிகளால் தலைகீழாக தொங்கவிடப்படுகிறது. தலை மேலாகவும் கால் மேலாகவும் தலை கீழாகவும். அதேபோல் நெருப்பால் நிரப்பப்பட்ட ஒரு இடத்திலே அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னொரு ரிவாயத்திலே வருகின்றது, ஒரு மனிதர் ஹாரூத் மாரூத்தை பார்க்க நாடுகிறார். அவரிடமிருந்து சூனியத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி செல்கிறார். ஏன்னா அங்கே இருக்கும் பொழுது அவர்களிடம்தான் போய் என்ன செய்கிறார்கள், சூனியத்தை கற்றுக்கொண்டும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று ஒரு மனிதர் போய் பார்க்கும் பொழுது அவர்கள் இருவரையும் தலைகீழாக தொங்கவிடப்பட்ட நிலையிலே பார்க்கிறார். அவருடைய கண்கள் நோண்டப்பட்டு இருக்கின்றன, அவருடைய தோள்களெல்லாம் கருத்து இருந்தன. அப்ப அவர்களுக்கு மத்தியிலே இந்த நாவு தொங்கிக் கொண்டிருக்கிறது. நாவிற்கும் கீழே இருக்கக்கூடிய தண்ணீர் கிணறு போன்று ஒரு இடம், அந்த தண்ணீருக்கும் மத்தியிலே வெறும் 4 விரல்கள் அளவுக்குத்தான் இடைவெளி இருக்கிறது. அப்ப அவர்கள் இருவரும் தாகத்தின் காரணமாக தண்ணீரால் தண்ணீர் என்பதாக தேடிக்கொண்டும் தவித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த தண்ணீர் எட்டவில்லை. அப்ப அவர்களுடைய வேதனை தாகத்தை கொண்டு அல்லாஹு தஆலா அவர்களை வேதனை செய்தான். அப்ப அவர்கள்ட்ட போய் இதை அந்த மனிதர் பார்த்த உடனே அவர் சொன்னாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதா. அந்த இடத்துல போன உடனே பார்க்கிறாரு. அது அதிர்ச்சியான செய்தி. சில நேரம் நம்ம சுபஹானல்லான்னு சொல்லுவோம், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம், ஒருவருடைய நிலைக்கு ஏற்ப சொல்றது. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக சொல்றாரு. சொன்ன உடனே இந்த விஷயத்தை கேட்டோன்னா அவங்க ரெண்டு பேரும் அவர்கிட்ட கேட்குறாங்க, மன்னன் சரி யாருப்பா அப்படின்னு. நான் மக்கள்லேருந்து ஒரு மனிதன், சாதாரண ஒரு மனிதன். அவருக்கு மீன் ஐ உம்மச்சின் அன்த, நீ எந்த சமுதாயத்தை சார்ந்தவன், எந்த சமூகத்தை சார்ந்தவன், எந்த நபியின் உம்மத்தை சார்ந்தவன் என்பதாக அவர்கள் கேட்கும் பொழுது மின் உம்மச்சி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சார்ந்தவன் என்பதாக அந்த மனிதர் சொல்கிறார். கால காலா அவு கத் புஇஸ முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டு விட்டார்களா என்பதாக கேட்கிறார்கள். கால நாம், ஆமா என்பதாக அந்த மனிதர் பதில் சொன்னவுடன் அந்த இருவரும் ஹாரூத் மாரூத் இருவரும் சேர்ந்து சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் அல்லாவிற்கே. வஅல்ஹரல் இஸ்திபிஷார ஃபகால ரஜுல் வமிம்ம இஸ்தஷ்ப வமிம், அதாவது அந்த சுப செய்தி ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. அந்த மனிதர் கேட்கிறாரு, எதற்காக நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறீங்க? சொன்னாங்க, அவர் தான் கியாமத்துக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய கடைசி நபியாக இருக்கிறார். அவர் வந்துட்டாருன்னு சொன்னா எங்க வேதனையுடைய காலம் முடிவுக்கு வந்துருச்சுங்கிற அர்த்தம் என்பதாக அவர்கள் சொல்றாங்க. அப்ப இது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான், இது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அந்த அளவுக்கு அப்போ அதுதான் இங்கே என்ன ஹாரூத் மாரூத், ஹாரூத் மாரூத் அந்த ரெண்டு பேர் தான். மின்ஹும் அவர் இருவரிடமிருந்து கற்கிறார்கள். மா யுஃபர்ரிகூன பிஹி எதை கொண்டு பிரிவினை ஏற்படுத்துவோமோ, பிஹி அதை கொண்டு, பைனல் மரிய வ ஸௌஜிஹி ஒரு மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் மத்தியிலே ஏற்படுத்தக்கூடிய அந்த விஷயம். சரி பாருங்க, நம்ம அதை தான் அதனுடைய விளக்கத்தை தான் பார்க்க போறோம். பாடம் 124 ஸஃபவதுத் தஃபாஸீர். அப்போ இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னா, கணவன் மனைவியை பிரிக்காதீர்கள். கணவன் மனைவியை பிரிக்காதீர்கள். பொதுவாகவே ரெண்டு பேருக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துவது என்பது கூடாத செயல், இஸ்லாத்தினால் தடுக்கப்பட்ட செயல், குழப்பம் ஏற்படுத்தும் நிலைக்கு செல்லக்கூடியது, அதற்குரிய தண்டனை பெரிதாக இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அதனாலதான் நமக்கு சுல்ஹங்கும் போது ஒப்பந்தம், சுல்ஹு ஹைர் வலா துஸ்லிஹ் வலா துஃப்சிது பாத இஸ்லாஹிஹா வலா துஃப்சிது ஃபில் அர்தி பாத இஸ்லாஹிஹா. அதாவது ஒப்பந்தம் ஏற்பட்டதற்கு பின்பாக, சுலுஹ் ஏற்பட்டதற்கு பின்பாக பிரிவினை ஏற்படுத்தாதீர்கள் என்பதாக சொல்லப்படும். அந்த அடிப்படையில் சொன்னோன்னு சொன்னா, பொதுவாக ரெண்டு பேருக்கு மத்தியில சேர்த்து வைப்பது எவ்வளவு மிகச்சிறந்த செயலோ, அதே போல் இருவருக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்துவது மிக கொடிய செயலாக இருக்கிறது, மிக கொடிய செயல். குறிப்பாக அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருவருக்கு மத்தியில இணைப்பதற்காக வேண்டி தேவைப்பட்டால் ஒரு சில பொய் சொல்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பொய் சொல்ற நல்லதை ஏற்படுத்துறதுக்காக, அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி தாராளமாக. அப்ப இந்த இடத்துல எந்த அளவிற்கு ஒற்றுமையாக வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறதோ அந்த அளவிற்கு பிரிவினை என்பது மிகப்பெரிய தீமைக்குரிய ஒரு விஷயம். அதுவும் கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவது என்பது மிகப்பெரிய கொடிய ஒரு பெரிய ஒரு குற்றம். ஷைத்தானிற்கு மிக பிடித்தது, அல்லாவிற்கு மிக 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 பிடிக்காதது, அல்லாவிற்கு விருப்பமில்லாத ஒரு செயல், அல்லாஹ்வுடைய கோபத்தை தூண்டக்கூடிய ஒரு செயல். ஏனென்று சொன்னால் கணவன் மனைவி பிரிந்து விட்டால் பல சந்ததிகள் தடைபட்டு போகிறது. அதனால்தான் அந்த விஷயத்தில் அவ்வளவு பெரிய இன்னி முகாசிரும் பிக்குமுல் உமம், நான் இந்த உம்மத்துகை கொண்டு நாளை மறுமை நாளில் பெருமைப்படுவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள் அல்லவா? அது இந்த சந்ததியின் மூலம் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான், சந்ததியின் மூலம் ஏற்படக்கூடிய விஷயம்தான். அப்ப கணவன் மனைவியினுடைய பிரிவினை என்பது மிகப்பெரிய தீமையாக இருக்கிறது. என் நிலையிலேயும் அவர்களை ஒற்றுமையாக வாழ வைப்பதற்கு எந்த அளவிற்கு, அதாவது அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி இரண்டு பேருக்கு மத்தியில் என்னது ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பட்டு விட்டது என்றால் என்ன செய்யுங்க, எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா பேச்சுவா ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அவங்களை என்ன செய்யுங்க, முடிஞ்ச அளவு ஒற்றுமையை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள் என்பதாகத்தான் அல்லாஹ் சொல்றான். என்ன அவங்களுக்கு வந்து ரெண்டுக்கு மத்தியில் என்னது ஒரு நீதியான நபர்களை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி, நீதியான நபர்கள், அதாவது எப்படிப்பட்டவங்களை சமாதானப்படுத்துறதுக்கு அனுப்பணுமா?
நீதமான மனிதர்களை அனுப்புங்கள், அநீதமான மனிதர்கள் அனுப்பக்கூடாது. நீதி இல்லாத மனிதர்கள் செல்லவே கூடாது. அப்ப நீதமான மனிதர்கள் என்பதாக குர்ஆன்ல வந்திருக்கு. அந்த ஆயத்துல நீதமான மனிதர்களை அனுப்பி வையுங்கள். அப்ப அதனாலதான் நீதமான மனிதர்கள் போனா அவங்களுக்கு மத்தியில ஒற்றுமை ஏற்பட்டு. ஒரு முறை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியில் கணவன் மனைவியை சேர்த்து வைப்பதற்காக வேண்டி ஒரு மனிதர் போயிட்டு ரெண்டு பேர் போய் பேசிட்டு வர்றாங்க. வந்து சொல்றாங்க, ஒன்றும் நடக்கலை, ஒரு வேலை ஆகலை அப்படின்னு சொன்ன உடனே ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சாட்டையால் அவரை அடிச்சு சொல்றாங்க, நீங்கள் நீதவானாக இருந்திருந்தால் நிச்சயமாக அங்கு ஒற்றுமை ஏற்பட்டிருக்கும் என்பதாக நபி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. நீதமான மனிதரை அனுப்புங்கள் என்பதாக சொல்லப்படும் பொழுது எந்த அளவிற்கு அது மிக முக்கியமான விஷயம். அதில் அநீதியானவங்க அல்லது நிஃபாக் தன்மை உள்ளவங்க அல்லது ஒன் சைடாக பேசக்கூடியவங்க அல்லது ஒரு பக்கமாக ஒரு சாரார் பக்கம் இருக்கக்கூடியவங்க, அடுத்து இருக்கிறவங்க இல்லாதவங்க பார்க்கக்கூடியவங்க, அஷ்ராஃப்கள் சிறப்பானவங்க, விஐபிஸ் பிரிக்கக்கூடியவங்களை அனுப்பக்கூடாது என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கிட்டார். ஆனால் இன்னைக்கு நேராக அப்படிதான் நடக்குது எல்லாமே. அப்போ அதனாலதான் இன்னைக்கு கணவன் மனைவியுடைய பிரிவுகள் அதிகமாகி கொண்டே செல்கிறது, தலாக்குடைய பிரச்சனை நீண்டு கொண்டே போகிறது. அதனால முடிந்த அளவு, அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கணவனுக்கு சொன்னாங்க, நீ வந்து உலகத்திலே நீ நல்லவன் சொல்லணும், அது உன் மனைவி நல்லவன் சொன்னா தான். உங்களை சிறந்தவன் யாரு? உன் மனைவி நல்லவன் சொல்லணும், குடும்பத்தவங்க நல்லவங்க சொல்லணும். அதாவது கணவன்கிட்ட சொன்னாங்க, மனைவிட்ட சொன்னாங்க, நீ உன் கணவனுடைய கோபத்தோட இரவு கழிக்காத, கணவன் கூப்பிட்டா உடனே என்னன்னு பதில் சொல்லு, கணவனுக்குரிய பணிவிடை செய், சஜிதா செய்யன்னு சொல்லி கட்டளை இல்லை மனை அல்லாஹ் தவிர யாருக்கும். அப்படி இருந்தா கணவனுக்கு என்ன செஞ்சிருப்பேன், மனைவியை செய்ய சொல்லியிருப்பேன்னு சொன்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு கணவன் மனைவியுடைய விஷயம் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதைத்தான் இந்த சூனியத்தின் மூலம் பிரிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அதுதான் இந்த இடத்துல சொல்லுவாங்க. அந்த ஆயத்தில் வந்த மாதிரி வயத்தஅல்லமுன மின்ஹுமா மா யுஃபர்ரிகுன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி. அப்போ எவ்வாறு இதை கொண்டு பிரிக்கிறாங்கங்கிற விஷயத்த இன்ஷா அல்லாஹ் ஆயத்துக்குள்ள போவோம். அந்த பாடங்களை பார்ப்பதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت என்பதாக சொல்லி அது வரைக்கும் பார்த்தோம். அடுத்து வகது அன்சலஹுமல்லாஹு இப்திலாஅன் வம்திஹானன் லின்னாசி. நம்ம சொன்னது போல வகது அன்சலஹுமா, அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தான். அன்சலஹுமல்லாஹு, யார் யார? அந்த ஹாரூத் மாரூத் இருவரையும் அல்லாஹு தஆலா இறக்கி வைத்தான். எதற்காக வேண்டி? இப்திலாஅன் சோதனைக்காக வேண்டி, வம்திஹானன் டெஸ்டுக்காக வேண்டி.
சோதனைக்காகவும் அதே மாதிரி டெஸ்ட்டுக்காகவும் என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா அவங்கள இறக்கி வச்சான். சரி, வம்திஹான் லின்னாஸ், யாருக்கு? மக்களுக்கு ஒரு சோதனை, மக்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதனால தான் அவர்களும் அதை சொல்லிக்கொண்டே தான் இருக்காங்க. என்னது அங்கே சொல்லும்போது அதில் தெளிவாக சொல்ல, இன்னமா நஹனு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர். அப்போ சோதனைக்காகத்தான் என்ன செஞ்சான், இறக்கி வச்சான். வமா யுஅல்லிமானி, அவர்கள் இருவரும் கற்றுக் கொடுக்கவில்லை, மின் அஹதின், ஒருவரிடம் ஒருவருக்கும் கற்றுக் கொடுக்கல, ஒருவரிடம் ஒருவருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை. ஹத்தா எது வரைக்கும் என்றால் யகூலா, அப்படி இருவரும் சொல்லும் வரைக்கும். என்ன சொன்னாங்க? இன்னமா நிச்சயமா நாங்கள் ஃபித்னத்துன், ஒரு சோதனைக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஃபலா தக்ஃபுர், நீங்கள் இதன் மூலம் நிராகரிப்பை குஃப்ரை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளாதீர்கள், நிராகரித்து விடாதீர்கள். அதாவது இன்னல் மலக்கைனி லா யுஅல்லிமானி அஹதன் மினன் நாசி அஸ்ஸிஹ்ர. இன்னல் மலக்கைனி, அந்த இரண்டு மலக்குகளும், ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளும், பாபில் இறங்கின மலக்குகள். பாபிலுங்கிறது ஈராக்கில் உள்ள ஒரு பகுதி. அப்போ அங்கு இறங்கிய அந்த இரண்டு மலக்குகளும் லா யுஅல்லிமானி அஹதம் மினன் நாசி, மக்களிலிருந்து எவருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை, அஸ்ஸிஹ்ர சூனியத்தை, ஹத்தா எதுவரை என்றால் எப்துலா லஹுன் நசீஹத்த, பதல எபுதுலு என்பதாக சொல்லுவாங்க. இந்த இருக்குல்ல பதல எபுதுலு. இன்னல் மலக்கைனி லா யுஅல்லிமானி அஹதம் மினன் நாசி சிஹ்ர ஹத்தா யபுதுலா, பதல எபுதுலு பதுலன் ஃபஹுவ பாதிலுன் வல் மஃஊலு மப்தூலுன் என்பதாக சொல்லப்படும். வல் மஃஊலு மப்தூல் என்பதாக சொல்லப்படும். பதல என்பது வந்து பல அர்த்தங்கள் இருக்குது. அதில் ஒன்று முற்படுத்துறது, கத்தமன்னு சொல்லலாம். அதாவது ஹத்தா எபுதுலா லஹுன் நசீஹத்த, அவர்கள் இருவரும் பகரமாக்கியே தவிர, அதாவது முற்படுத்தியே தவிர, லஹு அவனுக்கு, யார் கற்றுக்கொள்ள வராங்களோ அவங்களுக்கு அந்நசீஹத்த உபதேசத்தை. என்ன என்ன உபதேசம் பண்றாங்க? வயகூலா, அவர்கள் இருவரும் சொல்கிறார்கள், இன்ன ஹாதல்லதி, நிச்சயமாக இந்த சூனியம் இருக்கிறது, நிஸ்ஃபுஹு லக்க, உனக்கு அது பாதியாக இருக்கிறது. இன்னமா ஹுவ இம்திஹானும் மினல்லாஹி வப்திலான். இப்போ நிஸ்ஃபுஹு லக்க, உங்களுக்கு உனக்கு அதுல பாதி இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது சொல்லுவாங்களே பொதுவா நிஸ்ஃபுனா என்னது, உனக்கு பாதி எனக்கு பாதிங்கிற மாதிரி. என்ன இன்ன ஹாதல்லதி நிஸ்ஃபுஹு லக்க, நிச்சயமா அந்த இது இருக்குது, நிஸ்ஃபுஹு லக்க அது உனக்கு பாதியாக இருக்கிறது. இன்னமா ஹுவ, அது ஆகியிருப்பதெல்லாம் இம்திஹானுன் ஒரு சோதனையாக, மினல்லாஹி அல்லாஹின் புறத்திலிருந்து, ஒப்திலான் இன்னும் என்னது ஒரு பெரும் சோதனையாகத்தான் இருக்கிறது. பலா தஸ்தஅமில்ஹு லில் இத்ராரி, நீ அதை தொந்தரவு கொடுப்பதற்காக வேண்டி, யாருக்கும் இடையூறு செய்வதற்காக வேண்டி நீ அதை பயன்படுத்தாதே.
யாருக்கும் இடையூறு கொடுக்கறதுக்காக ஒருபோதும் இதை பயன்படுத்தி விடாதீர்கள். வலா தக்ஃபுரு பி சபபிஹி, அதனுடைய அந்த சூனியத்தின் காரணமாக நீங்கள் நிராகரித்து விடாதீர்கள், நீங்கள் நிராகரித்து விடாதீர்கள் என்பதாக உபதேசம் செய்கிறார்கள். ஃபமன் தஅல்லமஹு லியத்ஃபஅ லரரஹு அனின்னாசி. ஃபமன் தஅல்லமு யார் கற்றுக்கொள்கிறாரோ, தஅல்லமஹுன்னு அதை கற்றானோ, லியத்ஃபஅ லரரஹு அவனுடைய இடையூறை தவிர்ப்பதற்காக, அனின்னாஸ் மக்களை விட்டு தொந்தரவுகளை, கஷ்டங்களை, சிரமங்களை போக்குவதற்காக எவனொருவன் கற்றானோ, பக்கத்து நஜா திட்டமாக அவன் வெற்றி பெற்று விட்டான். அப்போ லியத்ஃபஅ யாருக்கு, மக்களை விட்டு அந்த லரரை, கஷ்டத்தை, சிரமங்களை போக்குறதுக்காக கற்றுக்கொண்டவன் வெற்றி அடைந்து விட்டான். வமன் தஅல்லமஹு எவன் அதை கற்றுக்கொண்டானோ, லியுல்ஹிக லரரஹு பின்னாசி அதனுடைய இடையூறை இணைப்பதற்காக, கொண்டு போய் சேர்ப்பதற்காக, மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக வேண்டி செல்றதற்கு, ஃபக்கது ஹலக்க அவன் நிச்சயம் திட்டமாக அழிந்து விட்டான். வதல்ல இன்னும் வழிகட்டு விட்டான். அப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னா, சூனியத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்னது, தாலும் தாலீம் ரெண்டுமே கூடாது என்பதாக சொன்னாங்க. அது ஹராம் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப கடைசியில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன, லரர் அதாவது இடையூறு, பொதுவா ஒருவருடைய இடையூறை போக்குவதற்காக, ஒருவருடைய இடையூறை, கஷ்டத்தை, சிரமத்தை போக்குவதற்காக வேண்டி சூனியத்தை ஒருத்தர் கற்றுக்கொள்றார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் வந்து என்னது, அதற்கு மட்டும் பயன்படுத்துறார், அதை கற்றுக்கொண்டு அதை மட்டும் பயன்படுத்துறார், வேற எந்த விதமான வீணான விஷயங்களில் பயன்படுத்தவில்லை, அதை கொண்டு சம்பாதிக்கக்கூடிய விஷயத்துல பயன்படுத்தலை, அடுத்தவங்களுக்கு இடையூறு கொடுக்க பயன்படுத்தலைன்னு சொன்னா ஃபக்கது நஜா, அவர் வெற்றி பெற்றுட்டார். அப்ப அந்த ஒரு நோக்கத்துக்காக சூனியம் பெருத்து போச்சு, நிறைய இப்படி எதா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப அல்லாஹ் நபிமாருடைய காலத்துல நபிமாரை அனுப்பி வைப்பான் அதுக்கு எதிராக பதில் சொல்றதுக்கு. நான் இப்போ இருக்கிற நிலைமைக்கு என்ன செய்யறது, மக்கள் தான் என்ன செய்யணும், இதுக்கு காரணமா இருக்கிறாங்க, அதனால என்ன செய்யணும். அப்ப இந்த மாதிரி நிலைக்காக வேண்டிய, அதாவது அதை கொண்டு என்னது அந்த ஹத்து அதனுடைய விஷயங்கள் எல்லாம் இருக்குது, அதை கவனிச்சு என்ன செய்யறது, ஒருவன் அடுத்தவங்களுடைய தீமையை போக்குவதற்காக வேண்டி சூனியங்கள் பரவி கிடக்குது. நபிமாருடைய காலத்துல எல்லாம் என்ன செய்வான், ஒவ்வொரு நபியையும் அந்த காலத்துல என்ன நிலை இருக்குதோ அதற்கு தான் பதிலாக அனுப்புவான். உதாரணமாக ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்படக்கூடிய காலம் எப்படிப்பட்ட நிலை, அதனால என்ன செஞ்சான் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சூனியத்தை வந்து சூனியம் மாதிரி ஒரு விஷயத்தை அசாவை கொடுத்தான். அதை ஒன்று என்னது சூனியத்தை எல்லாம் ஜெயிச்சுது. ஹஜ்ரத் மூசா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல மருத்துவம் மிகைத்தது போல இருந்துச்சு, அதுக்கு வச்சு பதில் கொடுத்தான். அப்போ இனிமே நபிமார்கள் வரப்போறது கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த மாதிரி நிலையில ஒரு தவறான பாத்திலான விஷயங்கள் பரவிட்டு இருக்குது, மக்களுக்கு அநியாயம் செய்றாங்க, ரொம்ப என்ன செய்றாங்க, மிஞ்சி போறாங்கன்னு சொன்னா, இப்போ மக்களை காப்பாத்துறதுக்காக இதை கற்றுக்கொண்டா பிரச்சனையில வெற்றி ஆயிடுவார், அவர் வெற்றி அடைந்து வர போன்னு என்பதாக சொன்னார். ஆனால் அதில் தான் பயன்படுத்தும். அதே நேரத்தில் அதை கூட மக்களுக்கு இடையூறு செஞ்சாருன்னு சொன்னா பக்கத்து ஹலக் அவர் அழித்து விட்டார், அல்ல இன்னும் வழிகட்டு விட்டார்.
காலத்தால் அல்லாஹ் சொல்றான், ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா, அவர்களிடம் இருவரிடமிருந்தும் அவர்கள் கற்றார்கள். மா யுஃபர்ரிகூன பிஹி, எதை கொண்டு பிரிப்பார்களோ, பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, அதாவது ஒரு மனிதனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் மத்தியில பிரிவை ஏற்படுத்துவதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, அவர்கள் கற்றார்கள். அதாவது யத்தஅல்லமூன மின்ஹுமா, அவர்கள் இருவரிடமிருந்து ஹாரூத் மாரூத்திடமிருந்து அவர்கள் கற்றார்கள். மின் இல்மி சிஹரி, சிஹருடைய கல்வியை. அப்போ சிஹருடைய கல்வியை ஹாரூத் மாரூத்திடமிருந்து அவர்கள் என்ன செஞ்சாங்க, கற்கிறார்கள். மா யகூனு சபபன், எந்த ஒன்று சபபாக ஆகுமோ, ஃபித் தஃப்ரீகி, பிரிவினையுடைய விஷயத்திலே, பைன ஜௌஜைன், இரண்டு ஜௌஜைன்ங்கிறது கணவன் மனைவி சொல்றது பொதுவாக. அதாவது என்னது நிஸ்ஃபைன், அதாவது ஜௌஜைன் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது என்னது, சிலருக்கு சில மாதிரி வரும். அஸ்வதைன்னு சொன்னால் யாரு, அஸ்வதைன் என்பதை சொல்லும்போது அல்மா வத்தமர், பேரித்தம்பளத்துக்கும் தண்ணிக்கும் சொல்றது. அதே மாதிரி ஃபித்னத்தைன் என்பதாக சொல்லுவாங்க. ஃபித்னத்தைன்னா என்ன, அல்மால் வல் வலத், குழந்தை பொருளுக்கு சொல்லப்படுறது. அது மாதிரி ஜௌஜைன் அப்படின்னா கணவன் ஜோடிகள்னு சொல்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஜௌஜைன் இஸ்னைன் என்பதாக சொல்லுவான். அதே மாதிரி வஸ்ஸமா பனைனாஹ பிஐதி வ இன்னா லமூசிஊன் வல் அர்ல ஃபரஷ்னாஹ ஃபனிஅமல் மாஹிதூன் மின் குல்லி ஷையின் ஹலக்னா ஜௌஜைனி, ஜோடிகளாக. இந்த ஜௌஜன் அப்ப மனிதர் இனத்தில் ஜோடினா என்ன, கணவன் மனைவி மட்டும்தான் ஜோடி. ஒரு கணவனுக்கு மனைவி ஜோடி, மனைவிக்கு கணவன் ஜோடி. அதனால தான் மர் அப்படிங்கிறது, மர்ங்கிறது பொதுவாக ஒரு ஆணுக்கோ ஒரு இதுக்கு சொல்லுது. அப்போ ஜவுஜுங்கிறது பொதுவான வார்த்தை. ஜவுஜுக்கு பின்னாடி ஆண் கொண்டு வந்தால் அது ஜவுஜுங்கிற வார்த்தைக்கு அந்த இடத்துல பெண் மனைவிங்கிற அர்த்தம் வரும். ஜவுஜுக்கு பின்னாடி பெண்ணை கொண்டு வந்தால் அங்கே கணவருங்கிற அர்த்தம் வரும். அப்போ ஜவுஜிஹி, அந்த ஹீங்கிற லமீர் ஆணை குறிக்கிறதுனால அங்கே ஜவுஜுங்கிறதுக்கு மனைவிங்கிற அர்த்தம் தான் கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி தான் ஜவுஜேன் அப்படிங்கிற ஜவுஜுங்கிற வார்த்தை அதற்கு பின்னாடி வரக்கூடிய லமீரை பொறுத்து அமையும். அப்போ பைன ஜவுஜேன், கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்திலே எந்த ஒன்று காரணமாக இருக்குமோ அந்த சூனியத்துடைய கல்வியை ஹாரூத் மாரூத்திடமிருந்து அவர்கள் கற்கிறார்கள், கற்றார்கள். ஃபபஅது அன் கானத்தில் மவத்தத்து வல் மஹப்பத்து பைனஹுமா யுஸ்பிஹு ஷிகாக்கு வல் ஃபிராக். ஃபபாத், அதற்கு பின்ன என்னாச்சு, அன் காலத்தில் மவத்தத்து, மவத்தத்னா உத்து, பிரியம். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. அப்போ உத்துல இருந்த மவத்தத், மவத்தத்தையும் மஹப்பத் பிரியத்தையும் அவர்கள் இருவருக்கும் மத்தியில இருந்தது. அந்த காலத்து ஆகியிருந்தது என்றால் அப்போ யுஸ்பிஹு அது ஆகிவிடும், அஷ்ஷிகாக் பிரிவாக பிளவாக, வல் ஃபிராக் பிரிவினையாக ஆகிவிடும். இப்போ மஹப்பத்து பிரியம்ங்கிறது பிரிவினை பிளவாக ஆகிவிடுகிறது இந்த சூனியத்தின் மூலம்.
ஹியால், அதாவது சிந்தனையை சேர வச்சு இவர் அவரை, அவரை இவரை தவறா, இப்படிப்பட்ட விஷயங்களை எனக்கு ஏற்படுத்துறாங்க. இப்போ இதான் என்ன செய்யுது, அவங்க கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடியது. கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில பிரிவினை ஏற்படுத்தி எனது சண்டை இழுத்து விடுறது. இதுக்காக தான் என்ன செய்றாங்க, சூனியத்தை கற்றுக்கொள்றாங்க. அதனால வந்து அது பெரிய இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தக்கூடியது பெரும் ஒரு தவறு என்பதாக நாம் சொல்லியிருந்தோம். அப்போ அது என்னது, ஷைத்தானுக்கு பிடிச்சது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. இந்த வந்து எந்த இடத்துல ஒற்றுமைங்கிறதே பொதுவாக அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப விருப்பமானது. பிரிவினை என்பது அல்லாஹ்வுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதிலும் கணவன் மனைவியுடைய பிரிவினைங்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப வெறுப்பானது, ஷைத்தானுக்கு ரொம்ப விருப்பானது, விருப்பானது விருப்பமானது. அதனால இவர்கள் இந்த சூரியத்தின் மூலம் முதல் நோக்கம் என்ன, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தி விடுறது. உள்ளத்தினா சூரியத்தை பற்றி சொல்லும்போது ரெண்டு வகையை சொன்னோம். ஒன்று வந்து என்னது, ஹக்கீக்கத்துல வேலை செய்யும். ஹக்கீக்கத்துல வேலை செய்யும், அதை கொண்டு அங்கே மாற்றங்கள் ஏற்படும், பிரிஞ்சு போயிடுவாங்க, சண்டை போட்டுருவாங்க, சிலவனை கொன்றும், சிலவனை கொலை செஞ்சிடும், சிலவன் நோயாளி ஆயிடுவான், நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படுவான். இப்படி ஒவ்வொரு விதமான சூனியத்தின் மூலம் செய்யப்படக்கூடிய ஹக்கீக்கத்தால செயல்கள் சிலது இருக்கு. இன்னொன்று ஹியால், சிந்தனை ரீதியாக, அவர் கற்பனை ரீதியாக என்னது, கயிறு பாம்பா தெரியும், கயிறு பாம்பா தெரியும்னா அது வந்து அது கற்பனை ரீதியான ஒன்று. அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்ற மாதிரி என்னது, அன்னஹா தஸ் ஆ, என்னது அவங்களுக்கு எப்படி காட்டுச்சு அந்த விஷயம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது என்ன செய்யறான், அதாவது அதுக்கு ஒரு சக்தி இருக்கு உள்ளத்து, அதாவது உள்ளத்துடைய விஷயத்துல வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். சில நேரத்தில் என்னது, ஒரு கழுதையுடைய தோட்டத்தில் உள்ளவனை மனிதனை கழுதையாக தோட்டத்தில் ஆக்கிடும், அது மாதிரி நாயை கழுதையாக்கிடும், இப்படி எல்லாமே செய்யும். ஆனால் எல்லாமே அது கற்பனை தான். அது அசல் ஆகுமான்னு கேட்டால் ஆகாது, ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. ஆனால் என்ன நல்லா சொல்லுமா, யுஹையலு இலைஹி மின் சிஹ்ரிஹிம் அன்னஹா தஸ்ஆ. அப்போ அந்த சிஹ்ரின் காரணமாக அவைகள் அந்த கயிறுகள் எல்லாம் ஓடுவதை போன்று அவங்களுக்கு கற்பனையில் ஆனது, கற்பனை கட்டியது, கற்பனையில காட்சியளித்தது, சிந்தனையில அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு. அதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இந்த மாதிரி என்னது ஹக்கீக்கத்தா செய்யறதும் இருக்குது, சூரியாக, அதாவது ஹக்கீக்கத் இல்லாம ஹியாலியா கற்பனை ரீதியா எனது மாற்றுவதும் இருக்குது. அப்ப ரெண்டு விதமான சூனியம் இருக்குது. அதுல இது வந்து இருக்குது ஹக்கீக்கத்தான சூனியம், அதாவது கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்தி விட்டு பிளவை ஏற்படுத்தி ரெண்டுக்கு மத்தியில சண்டை ஏற்படுறது. அப்ப இது எவ்வாறு, இது எவ்வளவு பெரிய விஷயம், இதனுடைய கேடுகள் என்ன, இதை பற்றி ஹதீஸ்களில் என்ன வந்திருக்கின்றது, இது ஏன் ஷைத்தானுக்கு எப்படி இது பிடிச்சதாக இருக்கிறது என்ற விஷயங்களை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அடுத்த ஆயத்து அடுத்த தொடரில் நாம் காண இருக்கிறோம், பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ அடுத்து இந்த சூனியத்தை கொண்டு கற்றுக்கொள்றதுக்கு அவங்க மிக முக்கியமான ஒரு டார்கெட் மெயின் என்ன, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை, பிளவு, சண்டை சச்சரவை ஏற்படுத்தும்.
சண்டை சச்சரவை ஏற்படுத்துவதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. அப்போ அதை கொண்டு எவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்படும், எவ்வளோ பெரிய பிளவுகள் பிரிவினைகள் ஏற்படும், எவ்வளோ பெரிய இழப்பு ஏற்படும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அவ்வாறு ஏற்படுறதுக்கு ஷைத்தான் எப்படியெல்லாம் சூழ்ச்சி வரான், அப்படி செய்கிறவங்களை எவ்வளோ பாராட்டுறாங்க விஷயத்தை பற்றியும், இன்னும் எவ்வாறு இவங்களுக்கு மத்தியில் ஒரு சிந்தனைகளை மாற்றத்தை ஏற்படுத்தி பிளவு ஏற்படுகின்றது என்பதையும், ஆனால் இதை வந்து என்ன செய்ய முடியுமா, சூனியத்தை கொண்டு எதை நினைச்சாலும் செஞ்சிடலாமா, தன் நினைச்சதெல்லாம் செய்ய முடியுமா, அப்போ அல்லாஹுடைய அந்த கட்டுப்பாடை மீறி ஒன்று செஞ்சிருவாங்களா என்பதெல்லாம் பல கேள்விகள் வருது. நம்ம அல்லாஹுக்கு தான் சக்தி இருக்குது எல்லாரும் ஒத்துக்கிறோம். அல்லாஹ் தான் எதையும் ஆட்சியாளன், அவன் தான் எதையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியவன். அப்போ அவனை மீறி எதுவும் நடக்குமா என்ற விஷயங்களையும், இன்னும் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய அந்த பிளவுகளுடைய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய அந்த ஆயத்துடைய தொடர்களிலே நாம் அடுத்த பாடத்தில் காண இருக்கிறோம். அல்லாஹு தாலா நமக்கு எதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காதோ அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு நம்மை பாதுகாத்து நேரான சரியான பாதையில் நாம் நடப்பதற்கும் அவனுக்கு பிடித்தமான வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுப்பதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.